அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருது. நம்ம சிவகாசியில் வந்து இருக்குங்க. சிவகாசியில் அன்பு கிராக்கர்ஸாக வந்திருக்கோம். என்ன நீ எப்போ பார்த்தாலும் அன்பு கிராக்கர்ஸாக வந்து வீடியோ போடுற ஏன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நாங்கள் இங்கே தாங்க பர்ச்சேஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஏன் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து விலை குறைவாகும். விலை குறையாக இருக்க பட்டாசு தரமாக இருக்காதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த தரத்துக்கு எந்த குறைவும் இல்லைங்க. நான் வந்து ஒரு கஸ்டமர் ரிவ்யூவாக வந்து இதை சொல்கிறேன். நிறையா பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, பட்டாசு வந்து எந்த குறையும் இல்லைங்க, சூப்பராக வந்து 100% வெடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுனால மட்டும்தான் தொடர்ந்து நாங்கள் அன்பு CRACKERS வந்து வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அன்பு CRACKERS நிறுவனரோட இந்த பட்டாசுல என்னென்ன பட்டாசு இருக்குது, இந்த வருஷம் என்னென்ன வெரைட்டி வந்திருக்கு அப்படின்றத வந்து உங்களோட வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இப்போ வந்து அன்பு CRACKERS MD அவரை தான் வந்து பார்க்க போகிறோம். அன்பு அவர்களை தான் சந்திக்க போகிறோம். வாங்க பிரதர், நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க எங்களுக்கு என்னென்ன வெரைட்டி இருக்குன்ட்டு.
பிரதர் வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
பிரதர் வணக்கம், மகிழ்ச்சி. Advance happy Deepavali. வணக்கம் நீங்கள் சொல்லி நான் சொல்லிட்டேன்.
Advance happy Deepavali brother. ஆமாம், அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லுங்க பிரதர்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க பிரதர்? சாப்பிட்டீங்களா பிரதர்? பேசுங்க பிரதர். சாப்பிட்டாச்சுல? Right, okay. அப்புறம் பிரதர், லாஸ்ட் இயர் எப்படி இருந்துச்சு?
பிரதர், அது கஸ்டமர் ரிவ்யூ வந்து எல்லாமே வந்து சூப்பராக சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் மறுபடியும் வந்து நம்ம அன்பு CRACKERS வரணும்.
ரைட்டு பிரதர், ரைட்டு பிரதர்.
எங்கள் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து சிவகாசியில் நேரடியாக பட்டாசு வாங்கணும் அப்படின்றதாக தான் இந்த முறையை வந்து வந்துட்டோம்.
சந்தோஷம் சந்தோஷம் பிரதர்.
நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர். ஆமாம், பேசுனாங்க பிரதர்.
ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப சொன்னாங்க, எங்கள்கிட்ட ஏன் சொன்னாங்க பட்டாசு நல்லா இருக்குன்ட்டு. அதுக்காக வந்து நம்ம நேரடியாக வந்துட்டோம். இந்த டைம் வந்து இன்னும் சூப்பராக வெரைட்டியில் வந்து வந்திருக்கு. அது என்னங்கிற சார் அவரே சொல்லுவார், கேளுங்க.
தீபாவளி 2025 தீபாவளி ஃபீவர் ஒரு மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எல்லாருமே நியூ நியூ வெரைட்டியாக கொண்டு வராங்க. ஸோ நம்ம அதில் நம்ம அன்பு கிராக்கர்ஸில் என்ன நியூ வெரைட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஷார்ட்டில் வந்து 6 ஷார்ட் கொண்டு வந்திருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொன்று சொல்லிடணும். அன்பு CRACKERS வந்து எந்த ப்ராடக்ட் வந்தாலும் சரி முதல்ல அவங்க டெஸ்ட் பண்ணுறாங்க. சேஃப்டி, தீபாவளினா வந்து பாதுகாப்பு, இனிப்போட சேர்த்து பாதுகாப்பான தீபாவளி தான் நம்ம கொண்டாடுறோம். அப்படி வந்து கொண்டாடும் போது பட்டாசு வந்து தரமாக இருக்கணும், அது வந்து நம்ம பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதுல வந்து அவங்க உறுதியாக இருக்காங்க. முதல்ல அவங்க வெடிச்சு பார்க்குறாங்க, அந்த பட்டாசு கரெக்டாக இருக்குது, 100% சரியாக இருக்குன்னா மட்டும் தான் கஸ்டமர்கிட்ட கொண்டு போகிறாங்க. சிலதை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது அவங்க எடுக்கிறதே இல்லை, அந்த ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதே இல்லை. அதனால் வந்து சேஃப்டிக்கும் அன்பு CRACKERS வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து இந்த காணொலியில் நான் உங்கள்கிட்ட பதிவு செஞ்சுக்கிறேன். சேஃப்டி முக்கியம், தீபாவளினாவே பாதுகாப்பு முக்கியம்ல, அதுலேயும் கவனம் செலுத்துறாங்க.
இந்த பட்டாசுன்றது ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காக தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
கண்டிப்பாக என்ஜாய் பண்ணதான் பட்டாசுனாவே
அந்த டைமில் சின்னதாக ஏதாவது ஒரு இதுனா ரொம்ப கஷ்டமாயிடும், அந்த மூடே ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம ரொம்ப கான்சியஸாக இருப்போம் அதில்.
கண்டிப்பாக.
ஓகே பிரதர், இது வந்து இந்த வாட்டி வந்து 6 ஷாட், 6 ஷாட்லேருந்து வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராக்லிங் கூட வரும். 6 ஷாட், 6 ஷாட் எல்லாருக்குமே பிடிக்குன்றதுக்காக தான் லவ் டோஸ்ன்னு பேர் வச்சுருக்கோம்.
கிராக்லினோட 6 ஷாட் வந்து வருது. இது என்ன லவுடஸ், ஓ லவுடோஸ் பாருங்க, லவுடோஸ்.
ஆமாம்
இது வந்து இந்த டைம் வந்திருக்க ஒரே வெடியில வந்து 6 ஷாட்டு.
ஆமாம் ஆமாம் பிரதர், 6 ஷாட் வரும். இது 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர்.
ஓகே பிரதர், இது 99 ரூபாங்க அதோட விலை.
மோஸ்ட் ட்ரெண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கதை நீங்கள் வரும்போதே பார்த்து கொண்டு வந்தீங்களே கதை பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மேட்டர்லாம் இல்லை, ஒரு ஃபவுண்டன் தான், பென்சில் வெரைட்டி தான்.
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், கதை
ஆனால் நல்லாயிருக்கும். இதை வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த கதை இது வந்து பிளாஸ்டிக் தான். இதை வந்து நம்ம இதை எடுத்து போட்டுட்டு இந்த 3 இன்ச்சு ஃபவுண்டன் வாங்கிட்டோம்னா திரும்ப வச்சு ரீயூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம குழந்தைகிட்ட விளாட்றது கொடுத்துடலாம், அப்படி சண்டை போடலான்னு இருக்குங்க.
விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பிரதர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரி, நீங்கள் எப்போயுமே ஃபவுண்டனில் தான் கொண்டு வரீங்க, இல்லை ஷார்ட்டில் தான் கொண்டு வரீங்க, எங்களுக்கு கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலிண்டரு.
சிலிண்டர் வெடிங்க.
சிலிண்டரோட கான்செப்ட் என்ன, நம்மளுக்கு வந்து கேஸ் வரும். ஸோ அப்போ அது மாதிரி முதல்ல வந்து ஸ்மோக்கு, கலர் ஸ்மோக் வரும்.
ஆமாம்.
3 கலர் வரும், எல்லோ, க்ரீனு, ப்ளூ, 3 கலர் வந்துட்டு அப்புறம் ஒரு 2-3 செகண்ட்ஸ் விட்டு அதுக்கப்புறம் பிளாஸ்ட் ஆகி கலர் பேப்பர் வரும்.
ஓகே பிரதர்.
இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது வந்து பிளாஸ்டிக்கு, அந்த கலர் ஸ்மோக் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் கையில் எடுத்துட வேண்டாம். இது கண்டிப்பான முறையில் வெடிக்கும். அதனால் இது இன்கேஸ் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்லாம் எதுவும் யோசிச்சிட வேணாம். கொஞ்சம் சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணுங்க. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா என்ன விசில் அடி தெரியுமா உங்களுக்கு?
அடிப்போம் பிரதர். விசில் அடி.
நம்மளுக்கு அடிக்க வரலனாலும் பட்டை கிளப்பிட்டீங்களா பிரதர்? நம்ம பொருளும் தரமாக விசில் கொடுக்கும்.
விசில் அடிக்கிறதுக்கு
ஆமாம், 10 ஷாட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ஷாட்டு, 10மே வந்து மேலே விசில் சவுண்டோட போகும். பிரதர் பேராசூட்டில் போமா?
போகிறோம் பிரதர். பேராசூட்டு மக்களே, நீங்கள் பேராசூட்டில் போறீங்களா? அப்போ அது பார்த்துருங்க.
இது நம்ம போகிற பேராசூட்டில் பிரதர்.
ஐயோ,
ஆக்சுவலாக இது வந்து ராக்கெட் கான்செப்ட் தான். 5 பீஸ் இருக்கும். மேலே எப்போ போல நார்மலாக போகிற ராக்கெட் தான். போயிட்டு 2 பேராசூட் பறந்து வரும். கொஞ்சம் இது வந்து ஓப்பன் ஸ்பேஸ் நிறையா இருக்கிறதுல யூஸ் பண்ணுங்க.
ஓ, ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல தான் பயன்படுத்தணும்.
ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல யூஸ் பண்ணுங்க.
பாதுகாப்பு முக்கியங்க.
ஆனால் நல்லாயிருக்கும், குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, யாரை பார்த்தாலும் ஷார்ட்டு ஷார்ட்டு சிங்கிள் பைப்பு எல்லாம் நைட்டில் மட்டும்தான் போட முடியுது, எனக்கு பகலில் போடணும், சவுண்டு வேணும்னு யோசிச்சிங்கன்னா அதுக்கும் இருக்குது நம்மகிட்ட. இது பார்த்தீங்க அப்படின்னா பகலில் போடலாம், ஒன்லி சவுண்ட் மட்டும் தான் இருக்கும். நல்ல ஒரு பயங்கர லவுடரான நாய்ஸ் இருக்கும். வேறு லெவல் ப்ராடக்ட் இது.
Okay brother.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் வேறு பிராண்ட்லாம் இல்லையா அவங்ககிட்ட அப்படின்னு கேட்பீங்க. அயன் பிராண்டும் நம்ம வச்சுருக்கோம்.
இப்போ ஐஎம் பிராண்டர் இருக்குது நம்மள்ட்ட.
அயனில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சோடியாக் ஸ்பின்னர்ன்றது 5 பீஸ் இருக்கும் உள்ள. ஒரு பீஸை பற்ற வச்சிங்க அப்படின்னா சின்ன பிளாஸ்ட் ஆகி ஒரு 4 சக்கரம் வந்து 4மே வேறு வேறு கலரில், ஈவன் பிங்க் கலர் முதல் கொண்டு வந்து
இப்போ வந்து நம்ம வான வேடிக்கை நம்மள்ட்ட என்ன காஸ்ட்லேருந்து எந்த காஸ்ட் வரைக்கும் அதிகமாக, குறைஞ்சபட்ச விலை, அதிகபட்ச விலை என்ன இருக்குது, அதோட ஸ்பெஷல் சொல்லுங்கள்.
சார் 35 ரூபா சோடா ஃபென்சி.
35 ரூபாங்க. 35 ரூபாலேருந்து
35 ரூபாலேருந்து 350 ரூபா வரைக்கும் இருக்குது சிங்கிள் பைப்பு.
பாருங்க, சிங்கிள் பைப்பு வந்து 35 ரூபாலேருந்து 350 வரைக்கும் இருக்குதுங்க.
இது வந்து 350ன்றது ரேட்டு காஸ்ட்லியாக தெரியுதே நீங்கள் யோசிக்கலாம். மற்ற சிவகாசியில் எல்லாரும் கம்பேர் பண்ணும்போதும் நம்ம ப்ரைஸ் வந்து லோ ப்ரைஸ் தான். ஏன் அப்படின்னா இது வந்து ஃபுல் கிராக்லிங் சவுண்டு. ஆக்சுவலாக கிராக்லிங்னாலே கொஞ்சம் காஸ்ட்லி தான். நம்ம அதுலேயும் காஸ்ட்லிலையும் இன்னும் கொஞ்சம் கம்மியாக பண்ணுவேன்னு சொல்லி கம்மியாக பண்ணி வச்சிருக்கோம் ரேட்டு, ஓகேங்களா?
Super brother.
இது போக இது வந்து 3.5 இன்ச்சில்
Okay brother. Shorts இப்போ நம்ம மல்டி ஷார்ட்ஸ் இருக்கும்ல, அது என்ன காஸ்ட் வந்து என்ன காஸ்ட் வரைக்கும் இருக்குது பிரதர்?
மல்டி ஷாட் வந்து நான் சொன்ன மாதிரி 6 ஷாட் வந்து நம்மளுக்கு 99 ரூபாலேருந்து 2895 ரூபா வரைக்கும் மல்டி ஷாட்ஸ் இருக்குது.
ஆ, 2295 ரூபா வந்து என்ன ஷார்ட்ஸ்? 240 shorts, 240.
240 shot.
6 ஷாட்டில் இருந்து 240 ஷாட் வரைக்கும் இருக்கு. 95 ரூபாயிலிருந்து 2220 795 ரூபாய்க்கும் இருக்குதுங்க.
795 ரூபா வரைக்கும் இருக்கு. என்ன பிரதர் ஒரே மேலே ஷார்ட்டு கலரு இது மட்டும் தான் வருமா?
ஆ அதானே.
எனக்கு கொஞ்சம் பேப்பர்லலாம் போட்டால் நல்லா இருக்கும்னு யோசிச்சிங்கன்னா அதுக்கும் நம்ம வச்சுருக்கோம்.
இது வெடிச்சோன்னா பேப்பராக வரும்.
12 short paper short.
okay, Paper shot வெடிச்சோன்னு
ஆனால் இண்டோரில் யூஸ் பண்ணுறதுக்கு வேண்டாம், மேக்ஸிமம் நீங்கள் அவுட்டோர்லேயே யூஸ் பண்ணுங்கள். பட் ஆனால் வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
ஓகே. கண்டிப்பாக தீபம் எல்லாமே அவுட்டோர் தானே, இன்டோரில் வரைக்க மாட்டோம். அதே மாதிரி அவர் சொல்கிறாங்க வெளியிலேயே வெடிச்சிருங்க, உள்ளே கொண்டு போய் தப்பி தப்பி வச்சிடாதீங்க.
ஆமாம், நம்ம நிறையா அந்த சேஃப்டி கான்சியஸ் பண்ணி தான் இது பண்ணுவோம். ஸோ அதனால் அதை இது பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 5 into 5, 10 into 10, 20 into 20ன்னு சொல்லி கொண்டு போகிறாங்க.
5 கண்டிப்பாக ஒரு ஷாட்டில் வந்து 5.
ஆமாம், கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கணும்ல பிரதர்.
ஓகே, ஆமாம்
அதனால் இது வந்து உங்களுக்கு 450 ரூபா வரும்.
ஓகே பிரதர், 450ங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெடி போடணும், ஒரு வெடி போட்டால் எல்லாரும் என்னை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு இது 20 ஷாட்டு ஃபுல்லாக கிராக்லிங் தான்.
பாருங்க 20 ஷாட்டு. ஓகே பிரதர்,
2 போஸ்ட் ஹைட் போகும், ஃபுல் கிராக்லிங்கு.
இதோட காசு பிரதர், இதோட விலை வந்து 440ங்க.
இது இருக்கா 444.
நான் சொல்லி 440.
இது நீங்கள் வாங்கல அப்படி 444 ரூபாய்க்கு வாங்குவீங்களா? இதோட Effect வேற லெவலாக இருக்கும் சார், கிராக்லிங்.
வாங்க brother. Super super super.
நான் இங்கேருந்து போட்டேன், ஒரு 800 மீட்டர் தள்ளி இருக்க ஒரு ஃபோன் போட்டு, அண்ணா உங்கள் கடையில் சாம்பிள் போட்டு பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நல்ல எஃபெக்ட்.
Sound இருக்கும்.
ஆமாம், நல்ல எஃபெக்ட் இருந்தது.
ஓகே பிரதர்.
மற்றபடி ஐயன் வச்சுருக்கீங்க, கிருஷ்ணா பிராண்ட் வச்சுருக்கீங்க, கற்பராஜா வச்சுருக்கீங்க, சோனி உங்ககிட்ட இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக
ஆ சோனி இருக்கு.
சோனியில் இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் பாட்டம்.
ஃப்ளோர் பாட்டு.
ஃப்ளவர் பாட்டு நம்ம நிலப்பரிசு 10 பீஸ் இருக்கும்.
ஆமாம் பிரதர், புஷ்வானம்.
ஆமாம், ஊரில் புஷ்வானம்
எங்கள் ஊரில் புஷ்வானம் சொல்லுவோம்ல. ஆ ஓப்பன் பண்ணி காட்டு, ஓப்பன் பண்ணுவோம் பிரதர்.
பண்ணிடுவோம் பிரதர்.
அப்படியே அப்போ என்ன இவ்வளோ பேர் நல்லா புதுசாக இருக்குது புஷ்வானம் தான் எங்களுக்கு. 10 பீஸ் இருக்குங்க அதில்.
இது அந்த பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு பிரதர். இது 650 வரும், 650 ரூபா வரும்.
650 ரூபா வரும்.
ஒரே சிவப்பு பச்சை மஞ்சள் இதுலேயே கொடுக்குறீங்களே, எங்களுக்கு கொஞ்சம் வேறு கலரும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் வந்து 2 கலர் வெரைட்டி நம்ம வச்சுருக்கோம்.
ஆ
ஒன்று லேவண்டரு, அது ப்ளூ.
ப்ளூ, லேவண்டரு ப்ளூங்க இது.
நம்ம என்ன லேவண்டரை பொறுத்தளவுக்கு நம்ம வீடியோவில் போட்டாலுமே வீடியோ கலர் தெரிஞ்சிடும், லேவண்டர் கலர் தெரிஞ்சிடும்.
ஓ ஓகே பிரதர்,
ஆனால் ப்ளூ பொறுத்தளவுக்கு நீங்கள் டைரெக்டாக போட்டு பார்த்தா மட்டும்தான் அந்த ப்ளூ கலரை நீங்கள் ஃபீல் பண்ணவே முடியும். ஸோ அதனால் ப்ளூ கலர் வந்து அது வீடியோவில் பார்த்தா ஒயிட் மாதிரி தான் தெரியும்.
ஓகே பிரதர். இது என்ன காசு பிரதர்? இது என்ன காசு?
இது 359, அது 369,
350, 6 360.
அவ்வளோதான். லாஸ்ட் இயர் இருந்த ஐகான் நம்ம தான் சொன்னோமே,
ஆமாம், கோனு போன வருஷமாக இருந்துச்சுங்க. இது நல்லாயிருக்கும். இதோட இது ஃபங்க்ஷனே வந்து சூப்பராக இருக்கும், இந்த கோனோட ஃபங்க்ஷனு.
இதுலேயும் ஒரு சேஃப்டி இஷ்யூ இருக்குது, அதையும் இது பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
வாட்டர் குயின்னு சொன்னாலும் நீங்கள் அதை வந்து ரொம்ப முழுசாக நம்பி வாட்டர் ஹேண்டில் பண்ண வேண்டாம். அது என்ன இருந்தாலும் ஒரு ஃபயர் தான், அது அதுக்கேற்ற மாதிரி சேஃப்டியை ஹேண்டில் பண்ணிக்கோங்க.
ஸோ நீங்கள் அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது. பட்டாசில் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அட்வான்டேஜ் எடுத்துக்கூடாது, கேர்லெஸ்ஸாக இருந்துக்கூடாது.
நம்ம இப்போ சிவகாசி அன்பு CRACKERS வந்துட்டோம். நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து ஸ்க்ரோல் நம்பர் தரேன். நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்க. வெப்சைட்டும் கொடுத்தாலும் பார்த்துங்க.